இந்த சூப்பர் டீலக்ஸ்ல ஒரு 7 பேர் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வரதாங்க வாழ்வு. என்ன வாழ்வுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க மட்டும் ஸ்பெஷலான டிஷ் எல்லாம் ஆர்டர் பண்ணி சாப்பிடலாம். இப்போ அவங்களுக்கு ஸ்பெஷலாக சில பொருளை வாங்கிக்கணும்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கேற்ற பொருளை தந்துருவாங்க. அங்கே கனி இருக்காங்கல்ல, அவங்க கேட்குற எல்லாத்தையும் சமைச்சு தருவாங்க. கனியை நினைச்சா ரொம்ப பாவமா இருக்குங்க. அவங்க வந்ததுலேருந்து கிச்சனில் தாங்க இருக்காங்க. மற்ற யாருக்கும் சமைக்க தெரியாதா என்னன்னு தெரியல, எப்போ பாரு அவங்க கிச்சன்லேயே தான் இருக்காங்க. எதுக்கு வந்தோன்றதையே மறந்து இந்த இடத்துல சமையற்காரி வேலை தாங்க அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. மதியானம் ஒரு 12 மணி இருக்கோங்க. தலைவன் பிரவீன் காந்தி இருக்கார்ல, ஒரு குட்டி தூக்கத்தை போட ஆரம்பிச்சிட்டாரு. எதுக்கு காலையில 5 மணிக்கு எந்திரிக்கணும், எதுக்கு மத்தியானம் தூங்கணும், அதுக்கு காலையில தான் கொஞ்சம் நல்லா தூங்க வேண்டியது தானே அப்படின்ற மாதிரி தான் ஹவுஸ்மேட்ஸ்லாம் நினைச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பார்வதி அதுக்கப்புறம் திவாகர் இவங்களை வச்சு வேலைலாம் வாங்கிட்டு இருக்காங்க. யாரு? சுபிக்ஷா வேலை வாங்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அரோராவும் இருக்காங்க, ரம்யா ஜோவும் இருக்காங்க. இந்த சுபிக்ஷா பொண்ணு வேலை வாங்கணுன்றதுக்காக நல்லா இருக்க பொருளையே கிளீன் பண்ண சொல்றா. பார்வதியும் இது நல்லா தானே இருக்கு, இதுல என்ன கிளீன் பண்ணணும் அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. அக்கா இன்னும் கொஞ்சம் கிளீன் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, ஆனா இந்த இடத்துல இந்த சுபிக்ஷா பொண்ணு இருக்கால, நீங்க கண்ணாடி போடலையான்ற மாதிரி கலாய்க்கிறா. அதாவது கண்ணாடி போடல அதனால உங்களுக்கு தெரியலன்ற மாதிரி சொல்றா. இதை கேட்கிற பார்வதிக்கு செம்ம கடுப்பாயிருச்சு. என்ன நீ நக்கலா பேசிட்டு இருக்க, வந்ததுல இருந்து நானும் பாக்குறேன் ஓவரா பேசிட்டு இருக்க, என்கிட்ட இந்த மாதிரிலாம் பேசுற வேலை வச்சுக்காது அப்படின்ற மாதிரி பயங்கரமா மூஞ்ச காமிச்சிடுறாங்க. ஏற்கனவே இந்த பொண்ணு பல வாட்டி இப்படி பண்ணியிருக்கா போல, அதனால தான் இந்த அளவுக்கு இவங்க மூஞ்ச காமிச்சிட்டாங்க. இப்படி மூஞ்ச காமிச்சதுல இந்த பொண்ணுக்கு ஈ ஆடல. இந்த பொண்ணு என்ன நினைக்கிறான்னா, அரோரா இங்கே தான் இருக்கா, அதே மாதிரி ரம்யா ஜோ இங்கே தான் இருக்காங்க, எதுக்கு நமக்கு சப்போர்ட் பண்ணலன்ற மாதிரி யோசிக்கிறா. அவங்க ரெண்டு பேரையும் கொஞ்சம் தள்ளி கூட்டு வந்துட்டா. நான் நீங்களாம் டீம்னு நினைச்சுதான் இப்படி பண்ணிட்டு இருக்கேன், நீங்க எனக்கு சப்போர்ட்டுக்கே வரலன்ற மாதிரி சொல்றா. அதுக்கு அரோரா இருக்காங்கல்ல, ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி வேலை வாங்குவாங்க, நாங்க சாஃப்டா வேலை வாங்கணும்னு நினைக்கிறோம், நீ இந்த மாதிரி வேலை வாங்கணும்னு நினைக்கிற, எப்படி நாங்க அந்த இடத்துக்கு வர முடியும்ன்ற மாதிரி கேட்கறாங்க. ரம்யா ஜோ இந்த பொண்ணை விட்டு கொடுக்க கூடாதுன்றதுக்காக இந்த இடத்துல எதுவுமே பேசாம கொஞ்சம் மலுப்பலா பேசிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பேச்சுவார்த்தை நடக்கும்போது திவாகர் இருக்கார்ல, அங்கேயும் இங்கேயும் போயிட்டு வந்தாரு. போயிட்டு வந்தவர் இவங்க 3 பேர் என்ன பேசினாங்க அப்படின்றதெல்லாம் நல்லா கவனிச்சுட்டாரு. அப்படி கவனிச்சவர் இருக்கார்ல, நேரா பார்வதி கிட்ட வந்துடுறாரு. அங்க என்ன நடக்குது அப்படின்றத எக்ஸ்பிளைன் பண்றாரு. எங்க இந்த அரோரா கூட பரவாயில்லங்க, அவங்க 2 பேர் சேர்ந்து தாங்க பிளானை போடுறாங்க, எப்படியாவது கஷ்டப்படுத்தணுன்றதுக்காக பிளானை போடுறாங்கங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டாரு. ஆமா நானும் கவனிச்சிட்டு இருக்கேன், இந்த சுபிக்ஷாவும் ரம்யாவும் சேர்ந்த மாதிரி தான் எல்லா விஷயத்தையும் பண்ணிட்டு இருக்காங்க, அரோரா கூட ஓரளவுக்கு பரவாயில்ல தான் அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு இருக்காங்க. உண்மையாலேயே அரோரா வந்து டார்கெட் வச்சு கஷ்டப்படுத்தணுன்றதுக்காக எதுவுமே பண்ண மாதிரி தெரியல. ஆனா இவங்க 2 பேரு மற்றவங்களை ட்ரிகர் பண்ணோம், அவங்கள கஷ்டப்படுத்தணுன்றதுக்காகவே பண்ற மாதிரி தெரியுது.